மத்திய அரசின் நெசவாளர் சேவை மையம் மற்றும் கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தில் உள்ள சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி பயிற்சி மையம் இணைந்து நடத்தும் ஊக்கத் தொகையுடன் 45 நாட்கள் மத்திய அரசின் சமர் திட்டத்தின் கீழ் கைத்தறி நெசவு திறன் மேம்பாட்டு பயிற்சி முகாம் துவங்கியது. இந்த பயிற்சி முகாமினை மத்திய அரசின் நெசவாளர் சேவை மையம் சேலம் துணை இயக்குநர் கார்த்திகேயன் துவக்கி வைத்தார். இதில் கியூப் இன்ஜினியரிங் நிர்வாக பங்குதாரர் இளங்கோ, கரூர் தியாகி குமரன் கைத்தறி கோஆபரேட்டிவ் சொசைட்டி நிர்வாகி பரமேஸ்வரன், தேசிய தொழில்நுட்ப இயக்குநர் நோபல் உலக சாதனை பிரைவேட் லிமிடெட் டாக்டர் லாவண்யா ஜெயக்கர், கோவை குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரி ஆடை வடிவமைப்பு துறை பேராசிரியை டாக்டர் பிரியதர்ஷினி, முன்னாள் காவல்துறை அதிகாரி சந்திரகாந்தா, சில்க் வில்லேஜ் நிர்வாக இயக்குநர் முருகேசன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் 30க்கும் மேற்பட்ட பெண்கள் கைத்தறி பயிற்சி வகுப்பில் இணைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் கைத்தறித்துறையின் கீழ் நெசவாளர் சேவை மையம் சேலத்தில் இருந்து கார்த்திகேயன் துணை இயக்குனர். மத்திய அரசாங்கத்தின் பிரதம மந்திரியின் செயல் மேம்பாட்டு திறன் பயிற்சியின் சமர்த் எனப்படும் பயிற்சியின் கீழ் 45 வேலை நாட்கள் 23 பயிற்சியாளர்களுக்கு டிசைனிங் மற்றும் நெசவு சார்ந்த பயிற்சி அளிக்கப்பட தொடங்கியுள்ளோம். இந்த பயிற்சியின் மூலம் அவர்கள் தொழில் முனைவோராவதற்கான பயிற்சி அடிப்படை நோக்கமாகும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் இந்த நெசவு பயிற்சியை கற்பதன் மூலம் மேலும் பல பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்க ஏதுவாக அவர்களுக்கு மற்ற கடனுதவி, தறி மற்றும் தறி சார்ந்த பொருட்கள் அனைத்தையும் மானிய விலையில் 90% மானியத்தில் மத்திய அரசாங்கம் தர உள்ளது. இது மட்டும் இல்லாமல் மத்திய அரசாங்கம் நெசவு சார்ந்த பட்டய படிப்பு படிக்கும் நெசவாளர் குழந்தைகளுக்கு வருடம் 2 லட்சம் வரை ஸ்காலர்ஷிப்புடன் கூடிய அனைத்து விதமான கட்டணங்களையும் மத்திய அரசாங்கம் திருப்பி தருகிறது. இது கைத்தறி துறையை ஊக்குவிக்கிறதுக்கான ஒரு முதல் முயற்சியாகும். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் சிறந்த நெசவாளர்களுக்கு, டிசைன் வடிவமைப்பாளர்களுக்கும் மத்திய அரசாங்கம் கைத்தறி தினமான ஆகஸ்ட் 7ஆம் தேதி விருது வழங்கி கௌரவிக்கிறது. இதுபோல் மாநில அரசாங்கமும் செய்கிறது. அதுபோல் இந்த அவார்டு வாங்குபவர்களுக்கு 60 வயது ஆன நிறைவு பெற்றபின் மாதம் 8000 பென்ஷன் தருகிறது. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு நலத்திட்டங்கள், இன்சூரன்ஸ், முத்ரா கடன் உதவி திட்டம் போன்ற பல்வேறு நல உதவிகளை மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் கைத்தறி நெசவாளருக்கு தந்து கொண்டிருக்கிறது.